வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மூன்று நாட்கள் ஆன்மீக பயணம், அதாவது பழனி திருவண்ணாமலை போகிறதா சொல்லியிருந்தேன். எல்லா பயணமும் சிறப்பாக முடிஞ்சது. பழனி மற்றும் திருவண்ணாமலை போன அந்த அனுபவங்கள் எப்படி இருந்துங்கிறத வீடியோவாக அப்டேட் பண்ணுற மக்களே. இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எப்போவுமே பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருப்பாங்க. வியாழன் குருவுக்கு உகந்த நாள். திருச்செந்தூர் ஒரு குருஸ்தலம்ங்கிறதுனால இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் பொது தரிசன வரிசை மற்றும் நூறுரூவா தரிசன வரிசை ரெண்டு தரிசன வரிசையிலுமே ரொம்ப அதிகமாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது மதியம் ஒரு பன்னெண்டுல இருந்து ஒரு மணி வரைக்கும் வரக்கூடிய பக்தர்கள் சாமி தரிசனம் பார்ப்பதற்கு குறைஞ்சது ஒரு மூணுல இருந்து நான்கு மணி நேரம் தாராளமாக ஆகலாம். கடந்த மூன்று நாட்களாக நம்ம வீடியோ போடல. நீங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு இந்த கடந்த மூன்று நாட்கள்ல வந்திருந்தீங்கன்னா எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க, கூட்ட நிலவரங்கள் எப்படி இருந்துங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்திருந்தாலும் இன்னைக்கு எவ்வளவு நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை அதிகமாக விழுந்துகிட்டு இருக்கு. திருவண்ணாமலையிலலாம் நல்ல மழை நாங்கள் போயிருந்தப்போ, அதே மாதிரி மதுரையிலையும் மழை விழுந்தது. ஆனால் திருச்செந்தூர்ல அந்த மாதிரி எதுவுமே இல்லை. திருச்செந்தூர்ல வெயிலின் தாக்கம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கு மக்களே. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இந்த மண்டல பூஜை நாட்கள், அதே மாதிரி ஆவணி திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் பக்தர்கள் கூட்டம் குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். வார இறுதி நாட்களில் மட்டும் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு அதிகபட்சமாக ஒரு அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் ஆகிற அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இருக்காங்க. வார நாட்களில் ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம், அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு மணி நேரம் ஆகிற அளவுக்கு தான் பக்தர்கள் கூட்டம் இருக்காங்க. அதுவும் மதியம் ஒரு பன்னெண்டுல இருந்து ஒரு மணி வரைக்கும் வரக்கூடிய பக்தர்களுக்கு தான் அந்த டைமிங் ஆகுது. மதியம் ஒரு மூணு மணிக்கு அப்புறம் வரக்கூடிய பக்தர்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே சாமி பார்க்குற அளவுக்கு தான் பக்தர்கள் கூட்டம் இருக்கிறாங்க. தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.